الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، ما بعد. باب كراهية عودة الإنسان في هبة لم يسلمها إلى الموهوب له إلى آخر الباب. وعن ابن عباس رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال: الذي يعود في هبته كالكلب يرجع في قيعه. متفق عليه. وفي رواية: مثل الذي يرجع في صدقته كمثل الكلب يقيع ثم يعود في قيعه فيأكله. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய அடியார்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு 288ஆம் பாடம். அன்பளிப்பை திரும்ப பெறுவதோ, ஜக்காத்தாக தர்மமாக குற்றத்தின் பரிகாரத்தை தொகையாக கொடுத்ததை திரும்ப விலக்கி பெறுவதோ கூடாது. இந்த தலைப்பில் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், ஒருவருக்கு நாம் ஒரு அன்பளிப்பை கொடுத்திருக்கிறோம். அந்த அன்பளிப்பை கொடுத்த பிறகு அவரிடமிருந்து அதை திரும்பவும் பெறுவது என்பது இது மார்க்கம் தடுத்திருக்கின்றது. இதனுடைய எடுத்துக்காட்டை பற்றி பார்க்கும் பொழுது புகாரி மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தனது தர்மத்தை மீண்டும் அல்லது தனது அன்பளிப்பை மீண்டும் பெறுபவருக்கு உதாரணம் தான் எடுத்த வாந்தியை மீண்டும் தானே சாப்பிடும் நாயின் உதாரணம் போலாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். புகாரில் வரக்கூடிய 2622ஆம் ஹதீஸும் முஸ்லிமில் வரக்கூடிய 1622ஆம் ஹதீஸாக இருக்கு. இப்போ இந்த ஹதீஸில் முதல் விஷயம், ஒரு மனிதன் அன்பளிப்பு கொடுக்கக்கூடியது எதற்காக? அவருக்கு உதவி செய்வதோ அல்லது அவர் செய்த சில விஷயத்தை கண்ணியப்படுத்துவதற்காக அன்பளிப்பு கொடுக்கப்படுகின்றது. இப்ப அன்பளிப்பு கொடுக்கப்படும் பொழுது அது தர்மமாக இருக்கக்கூடிய விஷயத்துல அவருடைய உரிமையாக ஆகிவிடுகின்றது. திரும்பவும் நான் ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒரு விரோதத்தோ அல்லது தனிப்பட்ட மனசங்கடத்தினால நான் கொடுத்த திரும்பவும் கொடு என்று நாம கேட்பது இது கூடாது. இதனுடைய எடுத்துக்காட்டு எப்படி என்றால், மனிதன் அவன் கொடுத்த விஷயத்தை திரும்பவும் கொடுத்த அன்பளிப்பை கொடுத்தது தர்மத்தை கொடுத்து திரும்பவும் பெறுவது என்பது ஒரு நாயை போன்ற ஒரு நிலை. இந்த நாய் உடைய நிலை பொதுவாக எப்படி சாப்பிட்ட உணவை என்ன செய்யும், அதை வாந்தி எடுத்து திரும்பவும் அதை சாப்பிடக்கூடிய நிலையாக இருக்கும். உள்ள முதல்ல போட்டுட்டு வெளியே எடுத்து கவ்வி விட்டு திரும்பவும் அதை சாப்பிடக்கூடிய நாயின் எடுத்துக்காட்டு தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்துல மிக கடுமையாக எச்சரிக்கிறார். இப்போ இந்த எடுத்துக்காட்டு வர எதற்காக? மனிதன் இதை கேட்டாலே என்ன, அதை வெறுக்கணும். இந்த எடுத்துக்காட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம், அவன் வாந்தி செய்துவிட்டு அதை திரும்பவும் சாப்பிடுவது போல என்று ஒரு நாயுடைய எடுத்துக்காட்டு சொல்லும் பொழுது எதற்காக? அந்த காரியத்தை அவன் செய்யாமல் இருப்பதற்காக. அந்த விஷயத்தை வந்தாலே அதை யோசிக்கக்கூடியவனா இருக்கும். இப்போ யாரும் ஒரு மனிதனும் என்ன செய்ய மாட்டான், தன்னை ஒரு நாயாக அவன் ஆக்கிக்கொள்ள விரும்ப மாட்டான். அப்போ ஒரு அன்பளிப்பை கொடுத்தவன் என்ன செய்யக்கூடாது, அதை திரும்பவும் நாம் பெறக்கூடாது. திரும்பவும் அந்த விஷயத்துல நாம கொடுத்த விஷயத்தை எனக்கு கொடு என்று அது நமக்கு அனுமதி கிடையாது. இதே போலதான் மற்ற விஷயங்களும், நாம ஒரு அன்பளிப்பு, அது வீடாக இருக்கலாம், மற்ற விஷயங்களாக இருக்கலாம், கொடுக்கும் பொழுது அந்த விஷயத்தை நாம திரும்பவும் பெறுவது மார்க்கம் நமக்கு தடுத்திருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலும் இதே மாதிரிதான் ஒரு வாட்டி அப்துல்லா பின் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் ஒருவருக்கு ஒரு ஒட்டகத்தை, ஒரு குதிரையை கொடுத்தார், போர்க்களத்துல பயன்படுத்துவார் என்று. அதை அவர் சரியாக பராமரிக்கவில்லை, அலட்சியமாக இருந்தார். அதை சரியாக பாதுகாக்கவில்லை, அதற்கு சரியான ஒரு பராமரிக்கக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் அவர் பொடுபோக்காக இருந்தார். இதை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சரி அவரிடம் காசு கொடுத்தாவது இதை வாங்கி கொள்ளலாம், அன்பளிப்பாக கொடுத்தோம், இவர் சரியாக பயன்படுத்துவார் என்று. ஆனால் சரியாக இதை பயன்படுத்துவதில்லை, அதை சரியாக பராமரிப்பதும் இல்லை, அதோடைய மெயின்டெனன்ஸ் எல்லாம் செய்வதும் கிடையாது. அதனால சரி இதை திரும்ப நாம் வாங்கி கொள்ளலாம், ஆனால் காசு கொடுத்து வாங்கி கொள்ளலாம் என்று நினைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே, இந்த மாதிரி இந்த விஷயம் இருக்கு, அவர் ரொம்ப அலட்சியப்படுத்துறாரு, அதனால நானே அதை திரும்ப வாங்கிக்கலான்னு, ஆனா காசு கொடுத்து வாங்கிக்கலாம் என்று நான் விரும்புகின்றேன், உங்களுடைய பதிலை நான் நாடுகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள், ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை, வைன் ஆதகஹு பிதிர்ஹமின், அவர் ஒரு திர்ஹமுக்கு அது கொடுத்தாலும் வாங்காதீங்க. அவர் ஒரு திர்ஹமுக்கும் உங்களுக்கு அதை கொடுத்தார் என்றால் அதை நீங்கள் வாங்கிக் கொள்ளாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களுக்கு இங்கு தெரியப்படுத்தியிருக்கின்றார். அவர் செய்தது தர்மமாக செய்து விட்டார், சதக்காவாக கொடுத்து விட்டார், அது போர்க்களத்தில் பயன்படுத்திக் கொள்வதற்காக. ஆனால் அவர் செய்த அலட்சியத்தினால உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஏன்னா ஒவ்வொரு குதிரையுடைய அதை பராமரிப்பதும் அதை வளர்த்து ஒரு போருக்காக ஏற்பாடு செய்வது என்பது சுப்ஹானல்லாஹ் அது பெரிய ஒரு விஷயம். அதை இவர் அலட்சியப்படுத்துகின்றாரே, இதனுடைய அருமை தெரியாமல் சரி நாமளே வாங்கிக்கலாம் என்று முயற்சி செய்யும் பொழுது, அதுவும் என்ன தொகையை கொடுத்து வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்பும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப்ஹானல்லாஹ் அதை வாங்காதீர்கள், அவர் திர்ஹம் கொடுத்தாவது அவங்க ஒரு திர்ஹம்ல கொடுக்குறேன்னு சொன்னாலும் அதை வாங்கிக் கொள்ளாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். ஆக இந்த இரண்டு ஹதீசுகளிலும் பார்க்கும் பொழுது இதுவும் என்ன புகாரி மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. இந்த இரண்டு விஷயத்திலும் நமக்கு என்ன தெரிய வருகின்றது? ஒருவர் அன்பளிப்பு அது சிறிதாக இருக்கட்டும் பெரிதாக இருக்கட்டும், ஒரு அன்பளிப்பை கொடுத்து விட்டோம் என்றால் எதுவரை நாம ஒப்படைக்கவில்லையோ நாம யோசிக்கலாம். நம்முடைய கையிலிருந்து இன்னொருக்கு நம்ம ஒப்படைத்து விட்டோம் என்ற பிறகு இப்பொழுது அது அவருடைய உரிமையாக ஆயிடும். அது ஏதோ ஒரு மனஸ்தாபத்தினால் அதை பிடுங்கும் பொழுதோ அல்லது ஏற்படும் சில நேரத்தில் இது இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு நம்முடைய உறவினர்களுக்கு மத்தியிலோ அல்லது நம்முடைய சகோதரருக்கு மத்தியிலோ இது மாதிரி விஷயங்கள் சில சிரம இது விஷயங்கள் ஏற்படும் பொழுது நான் உனக்கு கொடுத்தல அது கொடு, என்ற விஷயங்கள் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். அந்த நேரத்தில் நாம் இந்த ஹதீஸை நினைவு கொள்ள வேண்டும். நாம் நம்மை அந்த நாயை போல ஆக்கிக்கொள்ள விரும்புகின்றோம். எந்த நாய் சாப்பிட்ட விஷயத்தை வெளியே கக்கி அதை திரும்பவும் அதை அந்த வாந்தியை சாப்பிட விரும்பக்கூடிய அவரை போலதான் என்று மனிதன் அதை உணரும் பொழுது இதை திரும்பி வாங்க மாட்டான். இதுவும் என்ன மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட விஷயமாக இருக்கின்றது. ஆம், ஒரு குறிப்பாக தகப்பன் இந்த விஷயத்துல விதிவிலக்கு யாரு? தகப்பன் தன்னுடைய மகனுக்கு கொடுத்திருக்கிறார் ஒரு அன்பளிப்பை. ஆனால் அந்த மகன் சரியாக பயன்படுத்தவில்லை, இல்லை என்றால் அல்லது அந்த தந்தைக்கு அந்த தகப்பனுக்கு உரிமை இருக்கின்றது தன்னுடைய மகனிடமிருந்து அதை பெறுவதற்காக. ஏன்? ஏனென்றால் மகனும் மகனுடைய பொருளாதாரமும் யாருடையது என்றால் தகப்பனதுதான். அந்த வமாலுக லிஅபிக். ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல ஒரு தகப்பனார் அவருடைய மகனுடைய செல்வத்துல கொஞ்சம் செலவு செய்து கொண்டிருந்தார், அவருடைய தேவைகள் அல்லது மற்ற விஷயங்கள் தானம் செய்து. இப்போ மகன் என்ன செய்தார், வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயங்களை, என்னுடைய அத்தா இது மாதிரி செய்யறாங்க, அவர் என்னுடைய காசு எடுத்து செலவு செய்யறாங்க, இது மாதிரி செய்யறாங்க என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன்த வ மாலுக லிஅபிக், நீனும் உன்னுடைய பொருளாதாரம் இது அனைத்தும் என்ன, உன்னுடைய தகப்பன் உன்னுடைய தந்தைக்கு தான். அப்போ இந்த விளக்கு ஹதீஸ் அபூதாவூதில் வரக்கூடிய விதிவிலக்கு எங்க இருக்கு? ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை லா யஹில்லு லிரஜுலின் அன் யுஅதிய அத்தியத்தன் அவ் யஹபு ஹிபத்தன் ஃபயர்ஜிஉ ஃபீஹா இல்லல் வாலித் ஃபீமா யுஅதி வலதஹு. எந்த ஒரு மனிதனுக்கும் ஹலால் கிடையாது, அனுமதி கிடையாது, அவர் கொடுத்த ஒரு அன்பளிப்பையோ அல்லது ஒரு விஷயத்தை திரும்ப பெறுவதற்கு யாரை தவிர, அல் வாலித் தந்தையை தவிர, ஃபீமா யுஅதி வலதஹு தன்னுடைய மகனுக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்தை அவர் விரும்பும் பொழுது அதை பெற்று திரும்பவும் அதை வாங்கிக் கொள்வது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கு. ஏன்னா பார்க்கிறோம், சில குழந்தைகள் அல்லது சில வாலிப வயசு அடைந்த இளைஞர்களுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கும் பொழுது சரியாக பயன்படுத்த தெரியல. இப்போ சமகாலத்தில் பார்க்கும் பொழுது வண்டி என்ன செய்யறாங்க, புது இளம் வயசு என்ன இள ரத்தம் என்ன செய்யறாங்க, அதை தாறுமாறா ஓட்டக்கூடிய பாக்குறாரு தந்தை, இவ இதே நிலையாச்சுன்னா ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கூடியதா இருக்கும், இப்போ வேண்டாம், இத அப்புறம் செய்து கொள்ளலாம் என்று வாங்கிக் கொள்வது. அதை போல மற்ற விஷயங்களும் காசு கொடுக்குறாங்க அல்லது வியாபாரத்துக்காக ஒரு கடையை போட்டு கொடுக்குறாங்க, ஆனால் அவரால் சரியாக நடத்த முடியலன்னா அதை அவர் பெற்றுக்கொள்வது என்பது என்ன, தந்தைக்கு மட்டும் அனுமதியாக இருக்கின்றது. மற்றவர்கள் அன்பளிப்பை கொடுத்தார் என்றால் அந்த அன்பளிப்பை வாங்குவது மார்க்கம் தடுத்திருக்கின்றது. அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் தடுக்கப்பட்ட விஷயத்தில் நாம் தடுத்துக்கொண்டு நாம் அல்லாஹு தஆலா நமக்கு அனுமதித்த விஷயத்தை பெற்று அல்லாஹை வணங்கக்கூடியவர்களாகவே அல்லாஹ் நம்மை ஆக்கியல்வானாக.